ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம். மேச லக்னம். இந்த திசையில்தான் அபார தொழில் வளர்ச்சி, குபேர யோகம் உண்டாகும். இந்த பதிவில் நான் மேச லக்னத்துக்கு எப்போ தொழிலில் வளர்ச்சி, அபார வளர்ச்சி உண்டாகும், அதே போல் குபேர யோகம். குபேர யோகம்னா ரொம்ப வசதி வாய்ப்புகள், வாழ்க்கை தரம் உயர்றது, இது எப்போ உண்டாகும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு சொல்லியிருக்கேன்னா, அந்த கிரகங்கள் வரக்கூடிய திசா, அந்த கிரகங்கள் நடத்தக்கூடிய திசா புத்தியில தான் அது நடக்கும், மற்றபடி இருக்காது. நான் இருக்காதுன்னு சொன்ன திசையில கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ கோச்சார ரீதியாக பலன்கள்லாம் பார்க்குறீங்க, நிறைய இந்த ராசி பலன்லாம் பார்க்கும்போது கோடீஸ்வர யோகம்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் எப்படின்னா உங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் வரும்போது ஓரளவுக்கு நன்மை தீமை மாற்றம் இருக்கும். ஆனால் வாழ்க்கையே தரம் உயர்றது, வாழ்க்கையில திருப்பு முனை ஏற்படுறது, ஒரு பிறந்தப்ப ஒருத்தர் ஏழையா இருக்காரு, அவர் திடீர்னு பணக்காரர் ஆகுறாரு, வசதி வாய்ப்புகள், அது வாழ்க்கை மாற்றம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத செய்கிறது திசா புத்திகள் தான். அப்போ அந்த திசா புத்திகளோட கட்டுப்பாட்டில் தான் கோச்சார கிரகங்களே இருக்கும். கோச்சார கிரகங்கள் திசா புத்திக்கு தகுந்த மாதிரி தான் பலன்களை கொடுக்கும். அது போல் இப்போ திசா புத்திகள் தெளிவாக நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த திசையில் இந்த பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதை தான் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். நன்மையான பலனா இல்லை பாதிப்பை கொடுக்கக்கூடிய பலன்கள் நடக்குமா அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கலாம். அதை நான் 12 லக்னங்களுக்கும் போட்டிருக்கேன். இப்போ இந்த பதிவில் நான் தொழில் வளர்ச்சி, குபேர யோகம், ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே வருமானத்தை தான் எதிர்பார்க்குறாங்க. வருமானம் இருந்தால் தான் வாழ்க்கை நிலை உயர்ந்து நல்லா இருக்கும், வசதி வாய்ப்புகளோடு இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அதனால இதில் நான் தொழில் வளர்ச்சி, வேலை உத்தியோகத்தில் பதவியில் உயர்வு, அதெல்லாம் நடந்தால் தான் குபேர யோகம் உண்டாகும்னு கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது ஒருத்தருக்கு எப்போ திருமணம் நடக்கும், திருமண காலம் எப்போ வரும், அதே போல் குழந்தை எப்போ பிறக்கும், அதே போல் சொத்து சுகங்கள் வாங்க, சொத்து சுகங்கள் கூட பணம் வந்துட்டால் வாங்கலாம். ஆனால் இந்த திருமணம், இந்த குழந்தை பேர், இதெல்லாம் திசா புத்திலாம் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டியான விஷயம். அந்த அந்த திசா புத்திகள் வந்தால் தான் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அந்த விஷயம் புரியாமல் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து கோச்சார ரீதியாக கிரகங்கள் வரும்போது இந்த விஷயம் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ இந்த மேச லக்னத்துக்கு எப்போ எந்த திசை வந்தால் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி வரும், குபேரயோகம் உண்டாகுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ ஒருத்தருடைய வாழ்க்கை நிலையை பார்க்கும்போது ஒரு சிலர் வந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. படித்து முடித்தோன்னே வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போனோடனே வீடு வாங்குவாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க. வாழ்க்கையில் தரம் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சொத்து சுகங்கள்லாம் சேர்ந்து அவங்க வசதி வாய்ப்புகளோட ஒருத்தர் வர்றதை நம்ம பார்க்கலாம். இது வந்து எல்லாருக்கும் நடக்காது. ஏன்னா ஒரு சிலருக்கு இந்த மாதிரி நடக்குது. படித்து முடித்தோன்னே வேலைக்கு போய் வேலையிலேருந்து செய்கிற வேலையிலே உயர்ந்து நல்லா வராங்க. ஒரு சிலர் வந்து ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு அதில் வராங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா சில பேர் 40 வயசு வரையும் கஷ்டப்படுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, எதுவுமே பண்ண முடியாது, கடன்லாம் வாங்கி பிரச்சனையில் இருப்பாங்க. ஆனால் அந்த 40 வயசுக்கு மேலே என்ன நடக்குதுன்னு தெரியாது, ஒரு மேஜிக்கல் மாதிரி நடக்கும். திடீர்னு பார்த்தா வாழ்க்கை தரம் உயர்ந்துடும். சாதாரணமாக சைக்கிளில் போயிட்டு இருந்தவர் கார் வாங்கிடுவார். சாதாரணமாக வாடகை வீட்டில் இருந்தவர் திடீர்னு சொந்தமாக இடம் வாங்கி தனியாக ஒரு பங்களா வீடை கட்டிடுவார். இப்படி வாழ்க்கை தரம் உயரும். அதே போல் 60 வயசு வரையும் சில பேர் ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க, அடையாளமே தெரியாமல் இருப்பாங்க. சாதாரண ஒரு கட்சியில் ஏதாவது ஒரு தொண்டராக இருப்பார், கிளை செயலாளராக இருப்பார். திடீர்னு பார்த்தா அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், எம்எல்ஏ ஆயிடுவார். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாப்புலரான மனுஷனாக வந்துடுவார். ஒரு சிலர் மந்திரியாகவே ஆவாங்க 60 வயசில். அந்த மாதிரிலாம் சில பேருக்கு நடக்கும். சினிமா உலகத்துலேயும் அந்த மாதிரிலாம் நடக்கும். அதெல்லாம் பிரபலமான துறையாக இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரிஞ்சிருது. தொழில்லையும் அந்த மாதிரிலாம் நடக்கும், நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். ஏன்னா 60 வயசு வரையும் துணை நடிகராக, சாதாரண நடிகராக, டெய்லி சம்பளம் வாங்குற நடிகராக இருப்பார். திடீர்னு 60 வயசுக்கு மேலே அவருக்கு ஒரு மிகப்பெரிய உச்ச புகழ் வரும். அவர் தான் நம்பர் 1 நடிகராக இருப்பார். கோடிகளில் வாங்குவார். ஒரு நாளைக்கு சம்பளம் கோடிகளில் வாங்கிட்டு இருப்பார். அந்த நிலையெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா திசா புத்திகள் தான் காரணம். இந்த திசா புத்திகளோட சூட்சுமம் தெரிஞ்சிருச்சுன்னா எல்லாருக்குமே வந்து எப்போ எது நடக்கும், நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற விஷயம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் கிடைச்சிரும். அதுக்கு தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இந்த பதிவில் இப்போ வந்து இந்த தொழில் வளர்ச்சி குபேரயோகம்னு போட்டிருக்கேன்னா, இது முதல்ல நான் இதை பற்றி பேசுகிறேன். இதுக்கு அடுத்து திருமணத்தை பற்றி பேசலாம். குழந்தை எப்போ கிடைக்கும், குழந்தை பிறக்குமா பிறக்காதா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம திசா புத்தியை வச்சு கணித்து சொல்லிடலாம். இப்போ இந்த மேச லக்னத்துக்கு குபேர யோகம் எப்போ உண்டாகும் அப்படின்னா, மேச லக்னம் காலபுருஷனுக்கு முதல் ராசி, அது ஒரு சர லக்னம். அந்த லக்னத்துக்கு மேச லக்னத்துக்கு 10ஆம் இடமா தொழிலை பார்க்கணும்னா 10ஆம் இடமா பார்க்குறோம். அது மகரமா வரும். மகரம் வந்து அந்த வீட்டு அதிபதி சனீஸ்வரர். அப்ப அந்த மகரத்துக்கு 10ஆம் இடமா வர்றது துலாம் வரும். அந்த துலாமோட அதிபதி வந்து சுக்கிரன்.
அப்போ இந்த சுக்கிரனை வந்து நம்ம அம்சத்தில் போட்டோம்னா சிம்மத்தில் வருவார். அந்த சிம்மத்தில் வந்து சுக்கிரனோட முதல் வீடாக இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சனீஸ்வரர், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், இந்த மூணும் வருவாங்க. ஒருத்தருக்கு லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ மேச லக்னத்துக்கு வந்து நான் சொல்லக்கூடிய இந்த சுக்கிர திசையோ அல்லது செவ்வாய் திசையோ அல்லது சனி திசையோ அவங்க லைஃப்பில் வருதுன்னா, மேச லக்னக்காரங்களுக்கு வருதுன்னா நிச்சயமாக அந்த திசையை வந்து அவங்களுக்கு குபேர யோகத்தை கொடுத்துரும். தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி வந்துடும். இதை வந்து யாராலையும் மாற்றவே முடியாது. இது அவங்களுக்கு திடீர்னு யோகமாக உண்டாக ஆரம்பிச்சிடும். கோச்ச ரீதியாக கிரகங்கள் சரியாக வரப்போ மிக பெரிய அளவுக்கு வந்துடும். ஆனால் இதில் ஒரு சின்ன விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். இதே வந்து சனியோ செவ்வாயோ சுக்கிரனோ இது வந்து ஒரு நட்சத்திர சாரத்தில் உட்காந்துருக்கும். இப்போ மேச லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்தோட சாரத்தில் வந்து இந்த நான் சொல்லக்கூடிய சுக்கிரன், சனி, புதன், ராகு, இது கூட சொல்லலாம், ராகு கூட எடுத்துக்கலாம். இவங்க வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாதுன்னா சூரியனோட நட்சத்திர சாரத்தில் இருக்கக்கூடாது, சந்திரனோட நட்சத்திர சாரத்தில் இருக்கக்கூடாது, குருவோட நட்சத்திர சாரத்தில் இருக்கக்கூடாது, கேதுவோட நட்சத்திர சாரத்தில் இருக்கக்கூடாது. ஏன்னா இவ்வளவு டிஃபிகல்ட்டியாக இருக்குன்னா அதனால தான் நிறைய கோடீஸ்வரர்கள் வந்து உருவாகிறது இல்லை. ஒரு சிலர் கோடீஸ்வரராகவும் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பல பேர் வந்து கோடீஸ்வரர்களாக மாறுறதுக்கு காரணம் இந்த நட்சத்திரங்கள்ல கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறது தான். ஏன்னா நான் இப்போ சொன்ன சுக்கிரன், செவ்வாய், சனி இந்த மேச லக்னத்துக்கு திசை நடத்தணும். அந்த திசை வந்து சூரியன், செவ்வாய், சந்திரன், குரு, இந்த கேது, இந்த நட்சத்திரங்கள்ல இப்போ சூரியனோட நட்சத்திரம்னா தெரியும் உங்களுக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சா தானே, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இதோட செவ்வாயோட நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மிருகசிரீசம், சித்திரை, அவிட்டம். இதே போல குருவோட நட்சத்திரம் எடுத்துக்கிட்டா புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. கேதுவோட நட்சத்திரம் எடுத்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம். இந்த நட்சத்திரங்கள்ல இந்த சனியோ சுக்கிரனோ அல்லது புதனோ இல்லாமல் இருந்துட்டாங்கன்னா நிச்சயமாக மேச லக்னக்காரங்களுக்கு இந்த திசா புத்தியில கோடீஸ்வர யோகம் தான், மிக அபாரமான ஒரு வளர்ச்சி வந்துடும். இது வந்து அவங்களுக்கு உள்ள வாழ்க்கை நிலையை பொறுத்து வராது, அவங்க எப்படி வர முடியும் அப்படின்லாம் யோசிக்க வேண்டியதில்லை. அதெல்லாம் கண்டிப்பாக வரும். அதே போல் இந்த திசா புத்திகள் கண்டிப்பாக வந்து மேச லக்னக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய சுக்கிர திசையோ சனி திசையோ புதன் திசையோ வரும். 90% பேருக்கு ஏதாவது ஒரு திசை வந்துடும். ஆனால் இதுலேயும் வராமல் போயிடுச்சுன்னா அவங்களுக்கு தான் வந்து வாழ்க்கையில் எப்பவுமே ஆவரேஜ் தான். அவங்க பெரிய வளர்ச்சி, பெரிய டர்னிங் பாயிண்ட்டை அவங்க லைஃப்பில் பார்க்க முடியாமல் போயிடும். இது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம இந்த விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப துல்லியமாக இருக்கும், ரொம்ப சரியாகவே நடக்கும். இதுலேயும் வந்து அந்த சுக்கிரன், சனி, புதன், ராகு இவங்கெல்லாம் வந்து இப்போ சுக்கிரன் நட்சத்திரத்தில் சனியோ அல்லது சனியோட நட்சத்திரத்தில் சுக்கிரனோ இல்லை புதனோ, புதனோட நட்சத்திரத்தில் இவங்களுக்குள்ள ஒரு மாற்றம், ராகுவோட நட்சத்திரத்தில் இப்படி மாற்றங்கள்லாம் வந்து நடந்திருந்தா, அதாவது சுக்கிரன், சனி, புதன், ராகு இந்த நட்சத்திரங்களுக்குள்ள ஒரு மாற்றம் இவங்க நட்சத்திரத்துக்குள்ளேயே இருந்தாங்கன்னா மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, திடீர் வளர்ச்சி. நான் ஏற்கனவே சொன்னனே, ஒருத்தர் படிச்சுட்டு அவர் வாழ்க்கையில் வரிசையாக அப்படியே போய் மேலே போய்கிட்டே இருக்காரு அப்படின்னா அவருக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அந்த நான் சொல்லக்கூடிய இந்த இப்போ மேச லக்கணத்தில் பிறந்திருந்தாருன்னா அவருக்கு வந்து சுக்கிர திசை, சனி திசை, புதன் திசை நடக்கும். அதே போல் அந்த திசையை வந்து நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கிறதும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சனி, புதனோட நட்சத்திர, ராகுவோட நட்சத்திரங்களில் அவருக்கு அந்த கிரகங்கள் உட்காந்து திசா புத்தி நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்படி நடத்தும் போது தான் ஒருத்தருடைய லைஃப் வந்து மிகப்பெரிய மாற்றம் அடையுது. இப்போ இந்த பதிவில் வந்து நான் மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு திசா நடக்கிறது உங்களுக்கு புத்திகள் வரும்போது அதே புத்தி நான் சொன்ன மாதிரி இப்போ சுக்கிர திசையில் சனி புத்தி, புதன் புத்தி, ராகு புத்தி, இதே போல் சனி திசையில் சுக்கிர புத்தி, ராகு புத்தி, புதன் புத்தி, அதே போல் புதன் திசையில் சனி திசை, சனி புத்தி, ராகு புத்தி, புதன் புத்தி, இந்த மாதிரியே வரலாம். ஒரு சிலர் வந்து இப்போ நான் சொல்லியிருக்கேன்ல, இப்போ மேச லக்னத்தில் பிறந்த ஒரு பிறந்தவருக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து புதன் திசை நடக்குது. என்னங்க புதன் திசைனாவே கடன்னு சொல்கிறாங்க, எனக்கு பயங்கர கடனில் இருக்குது அப்படிங்கிறாரு. அவருக்கு என்னன்னு பார்த்தா நான் சொன்ன விஷயம் அப்படியே இருக்கும். அவருக்கு அந்த ஆறாம் அந்த புதன் வந்து எங்கன்னா மேச லக்னத்திலேயே உட்காந்து அஸ்வினியோட சாரம் வாங்கியிருக்காரு. அஸ்வினி கேதுவோட சாரம் வாங்கியிருக்காரு. அது அவருக்கு எப்படி இதாகும்? அதே போல் இந்த மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திர சாரத்தையும் பார்க்கணும். அந்த மாதிரி நட்சத்திர சாரத்தை பார்க்கும்போது இந்த விஷயம் தெளிவாக தெரிஞ்சிடும். இது நன்மை, அதாவது நல்ல பலன் தருதா பாதிப்பை கொடுக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு பெரிய ஆராய்ச்சியெல்லாம் தேவையில்லை, சிம்பிள். ஆனால் அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா இது 100% கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.